ஸ்ரீ குருப்பியோ நமக. சுக்லாம்பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வ விக்னோபசாந்தகே. வணக்கம் நேயர்களே. நிறைய பேருக்கு இந்த பிறப்பு இறப்பு சம்பந்தமான நிறைய குழப்பங்கள் இருக்குது. ஒருத்தர் அன்பர் என்கிட்ட ஃபோன் பண்ணார். ஐயா, என் பையனுக்கு 30 வயசு ஆகுது, என் பையனுக்கு 30 வயசு ஆகுது, கல்யாணம் பண்ணலான் இருக்கேன், பொண்ணு வீடு வந்திருக்காங்க. இப்போ எங்கள் அம்மா இறந்து 4 மாதம்தான் ஆகுது, நான் செய்யலாமா அப்படின்னு கேட்டால் பல பேர் வேண்டாங்கிறாங்க. வருஷம் திரும்பாமல் எதையும் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களுடைய கருத்து என்னங்கன்னு என்கிட்ட கேட்டார். நான் ஒரு சமநிலை உடையவன். இப்போ என்னுடைய கருத்து என்னங்கிறதுனா, இப்போ இறந்து போன அம்மாவுக்கு ஒரு 80 வயசு இருக்கும். இறந்து போன அம்மாவுக்கு ஒரு 80 வயசு இருக்கும், இல்லை 90 85 வயசு இருக்கும், அப்படி வச்சுக்கோங்க. அந்த அம்மா என்ன நினச்சிருப்பா உயிரோடு வாழும் பொழுது, என் பேரன் பேத்திகளுக்கெல்லாம் கல்யாணம் ஆகி சந்தோஷமாக இருக்கணும் அப்படி தானே விரும்புவா. என் மகன் நல்லா இருக்கணும், என் பிள்ளைங்க நல்லா இருக்கணும், என் மக வயிற்று பிள்ளை நல்லா இருக்கணும், என் மகங்க வயிற்று பிள்ளையே நல்லா இருக்கணும், இப்படி தானே நினைப்பா. அப்போ அந்த அம்மா இறந்து போயிட்டா நமக்கு வேணால் துக்கம். ஆனால் பருவத்தை பயிர் செய்யின்னு சொல்லியிருக்கான். ஒரு அம்மா இறந்த பிறகு ஒரு வருஷம் வரைக்கும் நம்ம ஏன் காத்திருக்கணும்? ஒரு 30 நாள் போதும். பிறப்பிறப்பு தீட்டுக்கள், அது செய்ய வேண்டிய சடங்கு சம்பிரதாயங்கள் போதும். இல்லை சாமி, நீங்கள் என்ன புதுசாக குழப்பத்தை உண்டு பண்ணுறீங்க அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, ஐயா ஒரு விளக்கம் சொல்கிறேன், அது உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஏற்றுக்குங்க. அந்த காலத்தில் இறந்து போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு இறந்தாங்கன்னா தகவல்லாம் சொல்ல முடியாது. அப்போ அந்த ஊரில் கிராமத்தில் ஒரு 10 குடும்பம் இருக்கும், இல்லை பக்கத்தில் இருக்கும், இல்லைன்னா போய் சொல்லுவாங்க. ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு ஆள் போய் அந்த சந்தையில் போவாங்க. அந்த ஊரில் டமாரம் அடித்து சொல்லுவாங்க, இன்னார் வகையரா உள்ள சார்ந்தவங்க, இந்த ஊரை சார்ந்தவங்க, இந்த பெரிய மனுஷி இறந்து போயிட்டா தகவல் தெரிஞ்சு எல்லோரும் வர்றவங்க வாங்கன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் ஓரளவுக்கு அடக்கம் பண்ணதுக்கப்புறம் இறந்தவங்க வீட்டில் துக்கத்தை அனுஷ்டித்தே இருப்பாங்க. அவங்க தாடி சேவ் பண்ண மாட்டாங்க, வீட்டில் ஒரு நல்ல காரியம் எதுவும் செய்ய மாட்டாங்க, பக்கத்தில் இருக்கிற கோயில் குளத்துக்கு போக மாட்டாங்க, கோயிலில் ஒரு திருவிழா நடக்குதுன்னா வரி கொடுக்க மாட்டாங்க, பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டிய குலதெய்வ நேர்த்தி கடன் எதுவும் போக மாட்டாங்க, கும்பாபிஷேகத்துக்கு கூட போக மாட்டாங்க. அப்படி தான் அவங்க துக்கத்தை கடைப்பிடிச்சாங்க. அப்படி தான் நம்ம பார்த்துருப்போம். சரி, கரெக்டு. ஆனால் அந்த துக்கத்துக்கு உள்ளவே ஒரு வருஷம் வரைக்கும் ஏன் ஏன் காத்திருந்தான் அப்படின்னா, நான் விசாரித்த வகையில் அந்த காலத்தில் சந்தை நடக்கும்.
ஒவ்வொரு கிராமத்துக்கும் உள்ள பக்கத்தில் சந்தை நடக்கும். சந்தையில் 8 ஊருக்காரன் வண்டி மாடு கட்டி வருவான். முதல் நாள் சாயங்காலமே வந்து தங்கிடுவான், பகல் முழுவதும் இருப்பான். இப்படிப்பட்ட நிலையில் இந்த சந்தையில் இருக்கக்கூடிய விஷயங்களை எல்லாத்தையும் பகிர்ந்துக்கும் போது ஒருத்தருக்கு ஒருத்தர் சொல்லுவாங்க, இந்த ஊரில் இன்னார் வகையில் உள்ளவங்க இறந்துட்டாங்க, அப்புறம் வேறு என்ன உங்கள் ஊரில் விசேஷம் சொல்லுங்கள் அப்படின்னா, அட சொல்ல மறந்துட்டேன் இறந்து போயிட்டாரும்பார். அவன் கேட்டுட்டு அதுக்கப்புறமேல் பார்த்தீங்கன்னா அவன் போய் அவன் இன்னொரு ஊரில் போய் சொல்லுவேன், இப்படி சொல்லுவான். இப்படியே துப்பு கேட்டு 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 கடைசியில் இறந்தவனுடைய மாமனோ மைத்தனனோ வெளியூரில் போய் வாழ போயிருப்பாங்க. அன்றைக்கெல்லாம் ஊர் விட்டு ஊர் தேசம் விட்டு தேசம் போன மாதிரி போய் வாழ்ந்துருப்பாங்க. அவங்களுக்கு தகவல் தெரிஞ்சு அவங்க என்ன பண்ணுவாங்க, துக்க செய்தி கேட்ட உடனே உடனே புறப்பட்டு வருவாங்க. அவங்க கால்நடையாக வருவாங்க, வண்டி மாடு கட்டி வருவாங்க, எப்படியோ வருவாங்க. வந்து சேர ஒரு மாதம் 5 நாள் 20 நாள் ஆகிடும். வந்தவங்க வந்து வீட்டில் வந்து உட்காந்து இறந்ததை நினச்சி துக்கப்பட்டு அழுவாங்க. அப்போ அது வரையிலும் இந்த இறந்தவருடைய மகனோ மகளோ இவங்கெல்லாம் அங்கேயே தான் இருப்பாங்க. யாராவது வந்து கேட்பாங்க, துக்கம் கேட்பாங்க. அப்போ அவங்க அந்த ஆற்றோண்ணாமையை அழுது புலம்பி தவிர்த்து இருந்து அவங்க ஒரு 10-15 நாள் இருந்து அதற்கு அப்புறமேல தான் சௌகரியமாக போகிற பக்கம் போவாங்க. இப்படி வருஷம் திரும்புறதுக்குள்ளர யாராவது வந்து கேட்டுருவாங்க. புரியுதுங்களா? ஒருவேளை இடையில அந்த பங்காளி ஒருவன் அவன் குலசாமி கோயிலில் போய் நிற்கும் போது அந்த கோயில் பூஜாரி சொல்லுவார், இல்லை நீ தீட்டில் வருஷமெல்லாம் தீட்டு, நீ எப்படி இங்கே வந்திருக்க, உனக்கு உங்கள் பங்காளி ஒருத்தர் அவர் இறந்து போயிட்டாரு அப்படின்னு ஒன்று அவன் என்ன பண்ணுவான், அப்படியான்னு சொல்லிட்டு வெளியவே நின்றுட்டு அதுக்கப்புறம் துக்கம் கேட்க வருவான். இப்படி வருடம் குள்ளரையும் அது இந்த தகவல் தெரியவும் அவங்க தெரிஞ்சு போவாங்க. அதனால் அவன் ஒரு வருஷம்னு அன்னைக்கு வச்சான். வருஷம் திரும்பாமல் எதுவும் செய்யக்கூடாதுப்பா அப்படின்னு சொல்லி எங்கள் அப்பச்சி சொன்னார், எங்கள் அப்பா சொன்னார், எங்கள் ஐயா சொன்னார் அப்படின்னு சொல்லியே பரவிருச்சு. இப்போ எழுதப்படாத சட்டமாயிருச்சு. இன்றைக்கி அப்படியா, இன்றைக்கி அப்படியான்னு கேட்குறேன். 3 நாளில் கருமாதி பண்ணிடுறான், 15 நாளில் முடிச்சிடுறான், 7 நாள் 8 நாளே கருமாதி பண்ணிடுறான், முடிச்சிடுறான். அப்போ என்ன ஆகுது, 30 வரைக்கும் அந்த வீட்டுக்காரன் வேணால் இருக்கான். அதுக்கப்புறமே போகிறவன் போகிறான், வர்றவன் வர்றான், எல்லாம் நடக்குது. இப்போ குடும்பத்தில் பையனுக்கு கல்யாணம்னு வச்சதுக்கப்புறம் பார்க்கணும்போது 4 மாதம் என்ன தீட்டு, என்ன தீட்டு இருக்குது இறந்தவனுக்கு? யாருமே இறந்தவனுக்கு மாதம் மாதம் அவன் மேல உலகத்துக்கு போகும்போது பசியாக இருப்பான், தாகமாக இருப்பான் அப்படின்னு நினச்சி நீங்கள் எதுவுமே செய்கிறது இல்லை. அப்போ நீங்கள் வருடத்துக்கு ஒரு முறை தான் செய்யணுங்கிற மாதிரி நீங்கள் கண்டிஷனில் வந்துட்டீங்க.
சரி, இறந்து போன அம்மா என்ன நினைப்பா, பாட்டி என் பிள்ளை கல்யாணம் இப்போ சொல்கிறது இல்லையா, இலவு வீடே கல்யாண வீடாக மாற்றுறது இல்லையா? எத்தனை வீட்டில் கல்யாணம் பண்ண போவான், நாளை காலையில் திருப்பி விட்டு நைட்டு 12 மணிக்கு அவனா இறந்து போயிடுவான். அவனை தூக்கி ஓரமாக வச்சுட்டு கல்யாணத்தை முடித்து கொண்டு போய் அடக்கம் பண்ணதெல்லாம் பல விஷயம் இருக்குல்ல ஊரில். அதனால் அன்று அந்த காலத்தில் பொருந்திய விஷயங்கள் இன்று கால மாற்றத்தினால் எப்படி எப்படி கால தேச வர்த்தமானத்தினால் இது மாதிரி திருமண விஷயங்களை செய்யலாம். நிறைய பேர் கோயிலுக்கு போகலாமான்னு கேட்குறாங்க. குலதெய்வம் கோயிலுக்கு போக வேண்டாம், ஏன்னா போனால் அவன் கேட்பான், அங்கே கேட்பான். அதனால் மற்ற கோயில்களுக்கு போகலாம். ஆனால் கோவில் கொடிமரம் உள்ள கோயில்களுக்கு போகக்கூடாது. மற்றபடி பிள்ளையார் கோயில், மாரியம்மன், காளியம்மன் அங்கே ஊரில் இருக்குது அப்படின்னா நம்மளும் வீட்டில் விளக்க பொருத்திக்கிட்டு சாமியை கும்பிட்டுக்கிட்டு, இப்போ இறந்துட்டான், இறந்தவனுக்கு சாப்பாடு கொடுக்கணும், அன்னமும் தண்ணியும் கொடுக்கணும், அமாவாசை விரதம் முடிக்கணும், இதெல்லாம் செய்கிறதுக்கு உயிரோடு வாழ்கிறவனுக்கு கடவுள் தேவை இல்லையா? இறந்தவனுக்கு மனிதன் தேவை, உயிரோடு வாழ்பவனுக்கு கடவுள் தேவை. அப்போ கடவுள் வழிபாடு என்பது உங்கள் வீட்டிலையும் பூஜை அறையில் வைத்து ஏற்றி விளக்கி வழிபடலாம். அடுப்பில் இறந்து போயிட்டான் ஒருத்தன் அப்படின்னா மட்டும்தான் அதற்கு விதிக்கப்பட்ட 2 மாதம் 6 மாதம் அந்த காலகட்டத்தில் பூஜை அறையெல்லாம் சாத்தி வச்சுட்டு இறந்த இடத்துல விளக்க போட்டு சாமியை கும்பிட்டு முடிச்சுட்டு அது அடப்பை முடிஞ்சதுக்கப்புறம் போய் அடப்பை எடுத்து விடுறது, வீட்டில் ஒரு ருத்ர சாந்தி வேள்வி பண்ணுதல், கோயிலுக்கு போகுதல், இப்படியெல்லாம் செஞ்சு கொள்ளலாம். ஆகையினால் இறந்த பிறகு ஒரு கல்யாண விசேஷம் இருக்கா, அது இறந்தவர்களுடைய ஆசீர்வாதத்தோடு நடக்கிறதாகத்தான் நான் எடுத்துக்கொள்வேன். இந்த உலகம் உள்ள வரையிலையும் நம்முடைய மூதாதையர்கள் இறந்த பிதர்கள் அனைவருக்கும் ஆசை என்னென்னா, இந்த பூமியில் என் பிள்ளை நல்லா இருக்கணும், என் பிள்ளை சுகமாக இருக்கணும். இப்போல்லாம் நிறைய பேர் கல்யாணம் ஆக மாட்டேங்குது. அப்போ இறந்தவர்களையும் வணங்க வேண்டும், சாஸ்திரங்களையும் சரியாக கடைப்பிடிக்கணும். இப்படி ஒரு மங்களகரமான செயல் வந்தால் என்ன, கொட்டட்டும் உங்கள் வீட்டில் மங்கள ஒளி. நன்றி.